எல்லோருக்கும் காலை வணக்கம். இந்த பள்ளியினுடைய வேறு ஆணிவேராக திகழக்கூடிய இருபது ஆசிரியர் பெருமக்களே, பள்ளியினுடைய உயிர் நாடியாக விளங்கக்கூடிய மாணவ செல்வங்களே, இதுதான் என்னுடைய கடைசி அசம்பிளி டாக். கடைசி நாள் உங்களிடையே பேச வேண்டும். ஏன்னா போன வியாழக்கிழமை ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடைபெற்றது. காலையிலிருந்து மாலை வரைக்கும் ரொம்ப கொண்டாட்டமாக இருந்தது. ஆனால் நீங்கள் எனக்கு செய்ய வேண்டியவற்றை செய்துட்டு உங்களுக்கு நான் ஒன்றுமே கொடுக்காம போக முடியாது இல்லையா? அதனால் உங்கள் அனைவருக்கும் என்னால் முடிந்த ஒரு ஸ்வீட்டு உங்கள் வகுப்பு ஆசிரியர் மூலமாக நான் உங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறேன். இன்னையிலிருந்து எல்லாரும் கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷமாவது ஒரு ப்ரேயர் பண்ணுங்க. எதுக்கு ப்ரே பண்ணுங்கன்னு சொல்கிறேன்னா, நம்முடைய மாணவர்கள் 12ஆம் வகுப்பு மாணவர்கள், 11ஆம் வகுப்பு மாணவர்கள், 10ஆம் வகுப்பு மாணவர்கள் பொது தேர்வினை எழுத உள்ளார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் இந்த தேர்வில் ஒரு நல்ல மதிப்பெண்ணை பெற்று அவங்க எல்லாரும் அடுத்த நிலைக்கு கண்டிப்பாக போகணும். முக்கியமாக 12th இருக்கக்கூடிய அத்தனை மாணவர்களும் வெற்றி பெற்று ஒரு கல்லூரி வாசலுக்கு அவங்க அத்தனை பேரும் போகணும் என்பதுதான் என்னுடைய போன ஆண்டின் அந்த இந்த கழிந்த ஆண்டினுடைய தாக்கமே அதுதான். Year of no failures and 100% result. அது சாத்தியம்.